அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலி கிட்ட வந்து வம்புழுக்கிறாங்க மகேஷ் முன்னாடியே வந்து 4-5 பேர் ரவுடிங்க. அதை பார்த்துட்டு எதுவும் பேசாமல் இந்த பக்கம் அஞ்சலியை வீட்டுக்கு வந்து விட்டதுக்கப்புறம்
அந்த பக்கம் ரவுடிங்களை எல்லாரையும் அடித்து ஓட ஓட விரட்டி எடுக்கிறப்பல நம்ம மகேஷ் செம மாசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரமூர்த்தி வந்து வெற்றி நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்த்தே ஆகணும், அதனால் எந்த பேச்சுக்கும் மாற்றம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் சரி நம்ம வந்து துளசிக்கிட்ட வந்து கமலி மாதிரியே வந்து நினச்சிக்கிட்டு வந்து அங்கே ஐடியா கேட்போம், அவங்க ஏதாவது சொல்கிறாங்களா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. ஆனால் வெற்றிக்கு வந்து துளசிக்கிட்ட தான் பேசுகிறேங்கிற விஷயம் தெரிஞ்சிரும். ஆனால் அதை வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு காட்டிக்கிறாங்க. ஆனால் துளசிக்கு வந்து தன்னோட பொண்ணுக்காக வந்து உதவி செஞ்சாங்கள்ல, அவருக்கு ஐடியா கேட்குறாங்கங்கிறனால இந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து கையில் வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டா வந்து நாளை பின்ன வந்து என்னங்க எதுவும் முழுசாக சொல்ல, நாளை காலையில் உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து இவனை பொண்ணு பார்க்கலான்னு வந்து வெற்றியை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டா ஈஸ்வரமூர்த்திலேருந்து எல்லாருக்கும் வந்து என்னடா இது இப்படி வந்து போர்வையை பொத்திக்கிட்டு இருக்க, ஆமாப்பா எனக்கு என்னன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்ப தொட்டு பார்த்தா வந்து என்னடா இவ்வளோ சூடாக இருக்குது அப்படிங்கிறப்ப வேண்டாம் வேண்டாம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, இப்போ வேணாம் அவன் உடம்பு சரியாகட்டும் அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தான் அந்த சீக்ரெட்டாக சூப்பர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து நல்ல வேளை உங்கள் ஐடியா வந்து நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப வந்து சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க வெற்றியும் துளசியும் ஃபோனில். அந்த சமயத்தில் தான் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து சரி வீட்லேயே இருக்காங்களே அப்படின்னு சொன்னதுனால வந்து அவங்கள வந்து வெளியில் அழைச்சிட்டு டின்னருக்காக அழைச்சிட்டு வராங்க. வெளில வந்தோடனே காரில் உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து அஞ்சலி வந்து பசிக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து நானே சாப்பிட்றேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறப்ப இல்லை இல்லை நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு அந்த வழியாக வந்த 4-5 ரவுடிங்க வந்து வேணுன்ட்டு வந்து மகேஷ் முன்னாடியே வந்து அஞ்சலியை வந்து வம்புழுக்கிறாங்க. நீ மட்டும் தான் ஊட்டி விடுறியா, நாங்களும் ஊட்டி விட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவோம், கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்கிறப்ப உடனே அஞ்சலி வந்து மகேஷ் செம்ம கோவத்தில் வந்து செம்மையாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அஞ்சலி வந்து வேண்டாங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அஞ்சலி நீ சொல்கிறனால அவங்கள நான் சும்மா விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இப்படி அமைதியாக வந்து நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அசந்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறம் அஞ்சலி நீ நிம்மதியாக தூங்கு, நீ வந்து தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே உன்கிட்ட வம்புழுத்தவங்கள வந்து நான் உண்டுல்லன்னு செய்ய மாட்டேன், நான் யாருங்கிற விஷயத்த வந்து அவங்களுக்கு காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தலையில் வந்து அப்படி வந்து செம்ம மாதம் வந்து ட்ரெஸ்ஸு வந்து மாறு வேஷத்தில் வந்து போட்டுட்டு முகத்தை மூடிக்கிட்டு அப்படி காரை எடுத்துகிட்டு செம்ம கோவத்தில் வந்து வண்டியை வேகமாக ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவர் முன்னாடி வந்து 3 பேர் கிண்டல் பண்ணாங்கல்ல அஞ்சலியை, அவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே மகேஷ் வந்து காரை எடுத்து வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் அஞ்சலிக்கிட்ட வம்பிழுப்பீங்க, உங்களுக்கு நான் வந்து தக்க பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கோவத்தோட காரில் வேகமாக வந்துட்டுருக்காங்க. அதோட வந்து பரபரப்பாக ட்விஸ்ட்டோடு முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.
மகேஷ்க்கு இருக்கிற கோவத்துக்கு வந்து அவங்கள அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் சரி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து இங்கே பார்த்தா அஞ்சலிக்கு முன்னாடியே வந்து இந்த பக்கம் பக்கத்தில் ரூமில் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து இப்படி உட்காந்துருக்காங்க. பேப்பரில் பார்த்தா தான் தெரியுது அஞ்சலி கிட்ட வம்புழுத்தவங்களுக்கு வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவு வந்து நடந்திருக்கு. என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்குறப்ப, விடுமா, நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளால் ஒதுங்கி தான் போக முடியும் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும். அதாங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இப்படி வந்து பதிலடி கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து நான் சொன்னேங்கிற ஒரே வார்த்தைக்காக அவங்க கூட சண்டை போடாமல் பொறுமையாக வந்தீங்கல்ல, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க இந்த பக்கம் மகேஷ்.